வணக்கம். ஆசான் அகத்தீசர் அருளால் இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானும் சித்தர் பெருமக்களும் அப்படிங்கிற ஒரு பகுதியில் சித்தர்கள் வாழ்விலெல்லாம் விநாயகப் பெருமான் தோன்றி எவ்வாறு அற்புதம் செய்தார் அப்படிங்கிறத நம்ம தியானிக்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது எந்த மகான் அப்படின்னு பார்த்தோம்னா, குற்றாலத்தில் கூடிய குற்றாலம் மௌனகுரு சுவாமிகள், மௌன சுவாமிகள் மடாலயம் அப்படின்னு குற்றாலநாதர் கோவிலுக்கு மிக அருகாமையில் ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல விநாயகப் பெருமான் எப்படி ஒரு அற்புதத்தை வெளிப்படுத்துறார் அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய மௌன சுவாமிகள் இருக்கார். அந்த மௌன சுவாமிகள் அம்பிகை உபாசகர். அந்த இடத்திலேயே தியானம் செய்து தவம் செய்து கொண்டு வரார். அங்கே அந்த மௌனசுவாமிகள் மடாலயத்தில் அந்த குருக்களுடைய சமாதியெல்லாம் நம்மளால் தரிசிக்க முடியும். அங்கே ஒரு விநாயகர் சிலை நிறுவப்படுறது. அந்த விநாயகர் சிலையில் ரொம்பவும் அரிதான விஷயம் என்ன ஏற்படுறது அப்படின்னு சொன்னால், கல்லானாலும் கடவுளா அப்படிங்கிறது நமக்கெல்லாம் சந்தேகம் வரும் இல்லையா? அதை வந்து நமக்கு சரியாக புரிய வைக்கிற மாதிரி அந்த கல்லில் உயிரோட்டம் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கும் விதமாக அந்த கல்லில் விநாயகப் பெருமான் சிலை இருக்கு இல்லையா, அந்த விநாயகப் பெருமான் சிலையில் நாடி துடிப்பு தென்பட்டது. இது வந்து எல்லாருமே வந்து இந்த அதிசயத்தை பார்த்தார்கள். ஆங்கிலேயர்களுக்கு அந்த காலத்தில் வந்து பார்த்து வியந்த விஷயம், விநாயகர் சிலையில் நாடி துடிப்பு அப்படிங்கிற அற்புதம் நடந்த இடம் குற்றாலம் மௌனசுவாமிகள் மடாலயத்தில் வேடமுகன் செய்த ஒரு முதல் அற்புதம். இரண்டாவது, உலகத்திற்கே எல்லா விதமான என்ன வியாதிகள் எல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் அந்த வியாதிகள் எல்லாத்தையும் போக்குறதுக்கு இறைவன் ஒரு வழி கொடுத்து தன்வந்திரி பகவானே சாட்சாத் ஒரு மனித உருவெடுத்து சின்னபாபு சமுத்திரம் அப்படிங்கிற இடத்துல மகான் படே சாஹிப் அப்படிங்கிற பெயர் தாங்கி வந்து எல்லா ரோகங்களையும் மகிழ மரத்துக்கடியில் உட்கார்ந்துட்டு ஆயில நட்சத்திரத்தில் ஜனித்த அந்த மகான் நமக்கெல்லாம் குணப்படுத்தி கொண்டு வரார். அந்த மகானுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், அவரை அரவம் தீண்டி விடுறது. பாம்பு கடிச்ச உடனே இந்த மகான் கொஞ்சம் கூட பயப்படலை, கொஞ்சம் கூட பதட்டப்படலை, எதுவுமே படலை. இவர் நேராக என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஒரு விநாயக பெருமானோட விக்கிரகத்துக்கு முன்னாடி போய் உட்காந்து ஆழ்ந்த தியானத்தில் அமர்றார். அவரோட உடம்பு ஃபுல்லாக அந்த நீளம் பரவி இருக்கு. அது அப்படியே மெது மெதுவாக படிப்படியாக குறைஞ்சு குறைஞ்சு அந்த விஷத்தோட தன்மை ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அப்பர் வந்து ஒன்று கொல்லாம் அப்படிங்கிற பதிகம் பாடி திங்களூரில் அந்த விஷத்தை போக்கினார் அப்படிங்கிற பார்த்தோம். விநாயகப் பெருமான் முன் மகான் படே சாஹிப் தியானம் செய்தார். தியானம் செய்து அந்த விஷம் போக்கப்பட்டது அவர் உடம்பிலிருந்து. மகான் படே சாஹிபுடைய ஜீவசமாதி நம்ம பார்க்கணும் இல்லையா, அது பக்கத்தில் ஒரு விநாயக பெருமானோட அற்புதமான விக்கிரகம் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஜீவசமாதி பக்கத்திலேயே அந்த விநாயக பெருமான் விக்கிரகம் தான் அன்று படே சாஹிப்க்கு இந்த ஏற்பட்ட இந்த பாம்பு கடியிலிருந்து படே சாஹிப்பை காப்பாற்றியது. மகான் இதை எதற்காக செய்தார் அப்படின்னா, இந்த விநாயக பெருமானுடைய பெருமையை எல்லாரும் அறிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மகான் படே சாஹிப் அப்படி சொன்னார். அது மட்டும் இல்லை, மகான் படே சாஹிப் நிஷ்டதாரியம் செலாக்கள் அப்படின்னு இமயமலையிலிருந்து அதை எடுத்துன்னு வந்து அங்கே அருணாச்சலேஸ்வரர் அப்படிங்கிற அற்புதமான ஆலயத்தையும் ஏற்படுத்தியிருக்கார். அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் படே சாஹிப் சமாதியோட மிக அருகாமையிலேயே உள்ளது. இதுவும் விநாயகப் பெருமான் செய்த இரண்டாவது அற்புதம். காஞ்சி மகா சுவாமிகள் தேனம்பாக்கம் சிவாஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். காமாட்சியோட ரதம் அப்படியே அழகாக அற்புதமாக வலம் வந்து கொண்டிருக்கு. இப்போ மகாபெரிவா எழுந்து போறார். அதுக்குள்ள அந்த ரதம் கடந்து போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கும் பொழுது மகாபெரிவா அங்கே இருக்கக்கூடிய விநாயக பெருமான் விக்கிரகத்து முன்னாடி அந்த தேனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவாஸ்தானம் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் முன்னாடி கொஞ்ச நேரம் நின்றுன்றார். நின்றுட்டு ஏதோ ஒரு விநாயகர் பெருமானுக்கு அவர் ஏதோ ஒன்று சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறார். மகாபெரிவா போகும்பொழுது அங்கே ஒரு அற்புதம் அதிசயம் நடந்திருந்தது. என்ன அப்படின்னா, அந்த கோவில் யானை வந்து அந்த தேர் அங்கிருந்து நகரவே விடாமல் அந்த கோவில் யானை அப்படியே அங்கேயே நின்று விட்டதாம். அதனால் அந்த தேர் நகரவே இல்லை. விநாயகப் பெருமானிடம் மகாபெரிவா என்ன வேண்டின்றார், அம்பாளை தரிசனம் பண்ணணும், அதனால் விநாயகப் பெருமான் இந்த தேர் அப்படியே கொஞ்சம் நிறுத்தி வை அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லி தான் புரியணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் எது அப்படின்னா, பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் நம்ம கையில் கிடைச்சதுக்கு ஆதாரமாக இருந்த அந்த அற்புதமான அந்த மகான் யார் அப்படி பார்த்தோம்னா நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி அந்த பொல்லாப்பிள்ளை அப்படிங்கிற பொல்லாப்பிள்ளைங்கிற விநாயகர் வந்து நம்பியாண்டார் நம்பிக்கு அனுகிரகம் பண்ணுறார். அவருக்கு சுத்தமாக படிப்பு வரதில்லை, அவருக்கு எதுவுமே திறமையே இல்லை அப்படின்னு எல்லாரும் அவரை கேலி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் விநாயகர் பெருமான் அவர் பூஜை செய்யும் பொழுது அவரிடம் இந்த நைவேத்தியங்களை தானே வாங்கிக் கொள்றார். அவங்க அப்பாவுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த குழந்தை தான் சாப்பிட்ருக்குன்னு நினைக்கும் பொழுது அதற்கப்புறமா விநாயகர் பெருமான் தான் சாப்பிட்டார்னு சொல்லி அடுத்த நாள் இவர் பூஜைக்கு போகும்போது அவங்க அப்பா திரைக்கு பின்னாலே மறைஞ்சிருந்து பார்க்கும்பொழுது விநாயகர் பெருமானே இந்த பட்சணங்களை சாப்பிட்டு கொண்டிருப்பதை அவங்க அப்பா பார்க்கும் பொழுது தான் அவங்க அப்பாவுக்கு இந்த குழந்தைக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குன்னு தெரிய வரும். அந்த விநாயகர் பெருமான் அருள் இருந்த காரணத்தினால் அந்த குழந்தை நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிற குழந்தை பெரிய புராணத்தை எல்லாம் ஏற்றதுக்கு காரணமாக இருந்த சேக்கிழார் பெருமானுக்கெல்லாம் வழிகாட்டுவதற்கு காரணமாக இருந்தார். அது மட்டும் இல்லை, இந்த செல்லரிச்சு போயிருக்கக்கூடிய அந்த தேவாரம், திருவாசகம், பதிகங்கள் எல்லாம் திரும்ப மீட்டெடுப்பதற்கு ராஜராஜ சோழனுக்கு துணையாக இருந்தவரும் இந்த நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிற அந்த மகான் தான். ஔவை பாட்டை பற்றி நம்ம சொல்லணும்னு எதுவுமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கைலாசத்துக்கு சுந்தரர் போகிறதுக்கு முன்னாடியே விநாயகர் பெருமானோட தும்பிக்கை மேலே இவங்க நம்பிக்கை வைத்த காரணமாக ஔவையார் வந்து கைலையம்பதி முதல்ல சென்றடைந்தார்கள். சீதக்களப செந்தாமரைப்பும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த விநாயகர் அகவலை ஏற்றிருக்கார் பாட்டி. அதே போல் ஒரு போர் நடக்கும்பொழுது விநாயகர் பெருமான் அந்த யானை ரூபம் கொண்டு வந்து அந்த ஔவையாருக்கு உதவி செய்ததாகவும் இந்த புராணம் இருக்குது. அதனால் ஔவை பாட்டிக்கு விநாயகர் பெருமான் அருள் அனுகிரகம் செய்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கட்டிகளும் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமி அப்படிங்கிற மகான் திருப்பரங்குன்றம் மலை காகபுஜண்டர் மலைக்கு அடிவாரத்தில் ஜீவசமாதியில் அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கார். இந்த மகானோட ஜீவசமாதி மேலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விநாயகர் பெருமானோட அற்புதமான விக்கிரகம் நமக்கு தரிசனம் கொடுக்கும். சரி, இப்போ மகான்களுடைய வாழ்க்கையில விநாயகர் பெருமான் செய்த அற்புதங்கள் எல்லாம் பார்த்தோம் அல்லவா? இப்போ ரொம்பவும் அரிதாக பெரும்பாலும் அறியப்படாத சில விநாயகர் ஆலயங்களை பற்றி நாம் இப்பொழுது தியானிப்போம். செண்பாக்கம் விநாயகர், 11 சுயம்பு விநாயகர், கிட்டத்தட்ட பார்த்தா சிவலிங்கங்கள் வடிவில் விநாயகர் பெருமான் 1 இல்லை 2 இல்லை 11 காட்சியளிப்பார். அந்த 11 அப்படின்னாலே நமக்கு லாபஸ்தானங்கிறது ஜாதகத்தில் நமக்கு ஞாபகம் வருது இல்லையா? அந்த 11 விநாயகர் சுரூபங்கள் நமக்கு காட்சியளிக்கக்கூடிய இடம் தான் செண்பாக்கம் அப்படிங்கிற இந்த இடம். செண்பாக்கம் அப்படிங்கிறது எங்கன்னா வேலூருக்கு மிக அருகாமையிலேயே இருக்குது. இதுக்கு இந்த இது பக்கம் இந்த விநாயகர் ஆலயம் பக்கத்திலேயே நவபிருந்தாவனமும் இருக்குது. அந்த கம்பாலி ராமச்சந்திர சுவாமிகள் அந்த போன்ற மகான்கள் எல்லாம் அங்கே குழுவிட்டிருக்கக்கூடிய நவபிருந்தாவனம் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த செண்பாக்கம் விநாயகர் ஆலயம் எப்படி வெளிப்பட்டதுனால், ஒரு மராத்தி அமைச்சர் அப்படி அந்த இடத்த கடந்து போயிட்டு இருக்கும் பொழுது அவர் பார்க்குறார், ஒரு இடத்துல குதிரையோட கால் பட்டு ரத்தம் வர ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா தோண்டி எடுத்தால் விநாயகர் பெருமான் நானே இங்கே பிரத்யட்சமாக இருக்கேன், என்னை தோண்டி வெளியிடுன்னு சொல்லும்போது 11 விநாயக மூர்த்தங்கள் வெளியில் வந்தது. எல்லாமே ஸ்வயம்பு விநாயக மூர்த்தங்கள். இங்கே வேண்டின்றால் எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது கண்கூடு. செண்பாகம் விநாயகர் ஆலயம், வேலூர். இரண்டாவதாக நம்ம தரிசிக்க போகிற ஆலயம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மணிமுக்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதி ஆலயம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி. ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் ஆலயம் அப்படின்னு போற்றப்படக்கூடிய இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்தோன்னா உச்சிஷ்ட கணபதியாக விநாயகப் பெருமான் அவரோட மடியில் நீலவேணி அப்படிங்கிற தேவியை மடியில் வச்சுருக்கார் விநாயகப் பெருமான். கணவன் மனைவிக்கு நல்லிணக்கம் ஏற்படக்கூடிய ஆலயம் அப்படின்னா இந்த மணிமுக்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி ஆலயம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது எந்த விநாயகர் பெருமான் பார்த்தோம்னா இடுக்கு பிள்ளையார் அப்படின்னு திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் இடுக்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு சன்னதி வரும். அந்த சன்னதிக்குள்ளே எல்லாருமே போக முயற்சிப்பார்கள், போயிட்டு வெளியில் வந்துடுவார்கள். அது பக்கத்திலேயே பஞ்சமுக தரிசனம் அற்புதமாக காட்சி அளிக்கும். இந்த இடுக்கு பிள்ளையாருக்குள்ளே யாருமே பிள்ளையாரை பார்த்துருக்க முடியாது. ஆனால் அந்த பிள்ளையாரோட விசேஷம் என்ன அப்படின்னா, இடைக்காடர் சித்தர் வந்து விநாயகர் பெருமானோட எந்திரங்கள் அங்கே பிரதிஷ்டை செய்து வச்ச காரணத்தினால நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உபாதைகளும் ரோகங்களும் குணமாகும். அது வழியாக நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஐதீகம். அதனால் இடுக்கு பிள்ளையார் ஆலயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலையில் மிகவும் விசேஷம். திருவண்ணாமலையில் இன்னொரு விநாயகர் பெருமானோட ஆலயமும் இருக்குது. அது எது அப்படின்னு பார்த்தோம்னால், அங்கே இருக்கக்கூடிய ஆலயம் எதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் கழுத்தை தர தனம் தரும் விநாயகர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. அந்த பிள்ளையாரோட ஆலயம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயகர் பெருமானோட கழுத்தை திருகினோம் அப்படின்னு சொன்னால் அது கீழே பார்த்தா ஒரு காசு கொடுப்பாராம். இப்படி ஒரு ஆலயம் கிரிவலப்பாதையில் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா கௌதமர் ஆசிரமம் தாண்டி வர வழியில் இந்த விநாயகர் பெருமானோட ஆலயமும் நம்மளால் தரிசிக்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஆலயம் எது அப்படின்னால் எல்லாருக்குமே தெரிந்து பரிச்சயமாக இருக்கக்கூடியது வெள்ளைக்காரன் பிள்ளையார் அப்படின்னு பேர் வாங்கி பாண்டிச்சேரியை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய மணக்குள விநாயகர். புதுச்சேரியில் அற்புதமாக தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மணக்குள விநாயகர். இந்த விநாயகர் பெருமானை எவ்வளவோ காலத்தில் அந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த விநாயகர் சிலையை அகற்றி கடலில் போட்டுடணும் அப்படின்னு போட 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 எல்லா வாட்டியும் விநாயகர் பெருமான் மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருந்தார். வாழ்வில் தளர்ச்சி அடைபவர்கள், நம்ம திரும்ப திரும்ப தோற்று கொண்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவர்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு வாழ்வை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம், மறுவாழ்வு அளித்து நம்ம அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். உங்கள் வாழ்க்கையை திருப்புமுனை வேணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக தரிசிக்க வேண்டிய விநாயகர் பெருமான் இந்த மணக்குள விநாயகர். கண்ணு தெரியாத ஒரு குழந்தை, காது கேட்காத ஒரு குழந்தை, வாய் பேச முடியாத ஒரு குழந்தை, மூன்று குழந்தைகள் எங்கேயோ போய் தோண்டி எடுத்துட்டு இருக்கும் பொழுது ஒரு சுயம்பு விநாயகர் அப்படியே வெளிப்படுறார் அந்த ஜலத்திலிருந்து. அந்த விநாயகர் பெருமான் யார் அப்படின்னால் காணிப்பாக்க வர சித்தி விநாயகர் அப்படிங்கிற காணிப்பாக்கம், திருப்பதி போகிற வழியில் இருக்கக்கூடிய சித்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காணிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய காணிப்பாக்க விநாயகர். அந்த கிணறு தோண்டின்னு இருக்கா, கிணறு தோண்டிட்டு இருக்கும் பொழுது இந்த விநாயகர் பெருமான் வெளியில் வரார். இந்த விநாயகர் பெருமான் எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோர்ட்டு மாதிரி இருக்கார். இந்த விநாயகர் பெருமான் ஆலயத்தில் சத்தியம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே நம்பலாம். அந்த ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர் தான் காணிப்பாக்க வர சித்தி விநாயகர். சரி, அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அரிட்டாப்பட்டி விநாயகர்.
பிள்ளையார்பட்டி விநாயகரே நான் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு திரும்பவும் எனக்கு இதே மாதிரி விநாயகர் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்தது அப்படின்னு சொன்னால் தாங்கள் செல்ல வேண்டிய இடம்தான் அரிட்டாப்பட்டி மலை. அரிட்டாப்பட்டி மலையில் அந்த குடைவரையாக செய்யப்பட்ட கோவிலில் இந்த விநாயகர் பெருமான் 2 கரங்களோடு இல்லை 4 கரங்களுடன் காட்சியளிப்பார். கையில் சிவலிங்கம் வச்சுருப்பார். கிட்டத்தட்ட பிள்ளையார்பட்டி பிள்ளையார் மாதிரியே காட்சியளிப்பார். ஆனால் இவருக்கு 4 கரங்கள் இருக்கும். அற்புதமான ஒரு விநாயகப் பெருமான் மூர்த்தம், தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விநாயகப் பெருமான் மூர்த்தி இது. இறுதியாக அச்சருப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த அச்சருப்பாக்கத்துக்குரிய விநாயகரை ஏன் தரிசிக்கணும் அப்படின்னு சொன்னால், சிவபெருமான் தேவர்கள் சமைத்த தேரில் சென்றிருக்கும் பொழுது விநாயகர் பெருமானை பூஜிக்காத காரணத்தினால் அந்த தேருடைய அச்சு முறிகிறது இல்லையா, அந்த அச்சு சரியாகிறதுக்கு விநாயகர் பெருமான் வேண்டிக்கிறார் சிவபெருமான். அது போலவே அந்த அச்சும் சரியாயிடுறது. அதுதான் அச்சரு பாக்கம் அப்படின்னு. அந்த அச்சரு பாக்கத்தில் நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாத்தையும் மறுக்கிறதுக்காக விநாயகர் பெருமான் காத்து கொண்டிருக்கார். அந்த அச்சரு பாக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை தரிசனம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா வித வளங்களையும் நாம் நிச்சயமாக பெறுவோம். இப்பொழுது இந்த பதிவில் சித்தர்கள் மகான்களுடைய வாழ்வில் எல்லாம் விநாயகர் பெருமான் செய்த அற்புதத்தையும் நாம் தியானித்தோம். சில அரிதான விநாயகர் பெருமான் ஆலயங்களை பற்றியும் நாம் தியானித்தோம். இன்று விநாயகர் சதுர்த்தி என்று அனைவரும் விநாயகப் பெருமானின் அனுகிரகத்துக்கு பாத்திரமாக வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் எல்லாம் வல்ல அந்த ஞான விநாயகப் பெருமானின் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த வரை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.